வச்சுட்டு நம்மளை ஏமாற வச்சு போனவங்க மண்ணா போனதும் நம்ம வெளிப்படுத்தணும். சரியா? அறிமுகமே இல்லாதவங்க எவ்வளவு நம்பிக்கையோடு இருந்து தன் குழந்தையை காப்பாற்றிக்கிட்டாங்கிறதும் நம்ம வெளிப்படுத்தணும்.
எவ்வளோ நம்பிக்கையோட
இல்லையா? அப்போ ஒன்றுமே எப்படி சொல்லலைன்னு எப்படி சொல்கிறீங்க?
இல்லை, எந்த ஒரு இது
நம்பி பயணம் பண்ணால் நன்மை உங்களுக்கு, நீங்கள் நம்பாமல் பயணம் பண்ணினால் நன்மை எங்களுக்கு. அவ்வளோதான். எப்படி? இதில் எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. உங்களுக்கு கஷ்டமும் இருக்குது, நஷ்டமும் இருக்குது. புரியுதா?
கஷ்டம் கஷ்டம்.
நம்பாமல் போயிட்டால் நன்மை எங்களுக்கு தான். சரியா? அதில் எந்த கஷ்டமும் நஷ்டமும் எங்களுக்கு இல்லை. ஆனால் கஷ்டமும் நஷ்டமும் யாருக்கு? உங்களுக்கு தான். அப்போ இதை தன் நிலையிலிருந்து தான் உணர்ந்து தன்னுடைய அறிவுத்தன்மையை பெருக்கிக்கிட்டு ஆன்மாவை சார்ந்து நம்ம பயணம் பண்ணால் தான் இந்த நிலைகள் நம்ம மாற்றப்படும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே வந்தால் மாத்திரம்தான் ஃபஸ்ட்டு நம்ம உங்களுக்குள்ளே இருக்கிற எண்ணத்தை நீங்கள் மாற்றினால் மாத்திரம்தான் இந்த சொன்ன செயல்பாட்டுக்குள்ளே நீங்கள் வர முடியும். எண்ணங்கள் சரியான மாற்றம் இல்லாமல் நீங்கள் வந்து விசுவாசத்துக்குள்ளே வருவீங்கன்னு நினச்சிங்கன்னா வந்துக்கிறவே மாட்டீங்க. விசுவாசத்துக்குள்ளே வரணும்னா உனக்குள்ளே இருக்கிற எண்ணம் டோட்டலாக மாறணும். எண்ணம்னா எல்லாமே மனசை சார்ந்தது தானே. உங்களை ஆட்டி படைக்கிறதே மனசு தானே. அப்போ அந்த மனநிலையிலிருந்து நீ மாற்றத்தை கொண்டு வந்தால் தானே நீ அந்த விசுவாசங்கிற இடத்துக்குள்ள நான் சொன்ன அத்தனை இதுக்குள்ளேயும் நீ வர முடியும். புரியுதா நான் சொல்றது? அப்போ மனநிலை நம்ம தானே மாற்றிக்கிறதுக்கு முயற்சி. அதை இன்னொருத்தர் வந்து மாற்றுவாங்கன்னு நினைக்கிறதெல்லாம் வந்து ஏமாளித்தனம். அப்படியெல்லாம் யாரும் மாற்ற மாட்டாங்க. அப்படி உங்கள் மனநிலையை மாற்றணும்னு யாருக்கு என்ன லாபம்?
இல்லை, யாருக்கும் அவசியமும் இல்லை.
நீங்கள் எல்லாரும் சொல்லி நினச்சிட்டு இருக்கிறீங்க, அவர் நினைச்சா மாற்றிக்கிறலாம், அவர் நினைச்சா நடத்திக்கிறலாம், அவர் நினைச்சா வர வச்சிடலாம் அப்படின்னு எல்லாம் ஈஸியான பதிலை சொல்லிட்டு இருக்கிறீங்க இல்லையா? அப்படி செய்யணும்னு என்ன அவசியம் வந்திருக்குன்னு கேட்குறேன். வர வச்சுக்கிட்டு மடியில் உட்கார வச்சுக்கிட்டு குத்துது கூடன்னு சொல்லிட்டு தெரியவா? அதானே கணக்கு.
அப்படியெல்லாம் யாரும் வர வைக்கணுங்கிறது அவசியம் இல்லை. அப்படி வர வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களை மோசம் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். அது இப்போதைக்கு எங்கே நடக்கும் அப்படின்னா புளியங்குடியில் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். புளியங்குடி தான் பொருளி வச்சு எல்லாத்துக்கும் போகிறவங்களெல்லாம் திருப்பி இந்த பக்கம் அவங்கள விட்டு விலகி வரக்கூடாத அளவுக்கு லாக் பண்ணி வச்சுருக்கு. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொருத்தரும் 500 ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் அங்கே செலவு 1000 ரூபா செலவு பண்ணிட்டு தான் வெளியே வரணும். இந்த மாதிரி கொண்டையில் பூ விற்கிறது கூட அவங்கள்ட்ட தான் பூ வாங்கணும், வெளியில் வாங்கக்கூடாது. அப்படி தான் பண்ண முடியும் அவங்க பண்ணலாம். எங்கே உங்கள் மாமா போயிட்டாரா? வேற என்ன இருக்குது? ஏதாவது இருந்தால் சொல்லுங்க சடக்கு சடன்னு. இல்லைன்னா நேரத்தை போக்காம போய் தூங்குவோம். தூங்குவோம் தூங்குவோம்னு சொல்கிறாரு, எந்திரிச்சு போவோம்னு எந்திரிச்சு போக மாட்டேங்கிறாருன்னு நினச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. என்னமெல்லாம் அப்படித்தான் உட்காந்துட்டு இருக்கு. தூங்குன்னு சொல்கிறாரு, எந்திரிச்சு போக விட மாட்டேங்கிறாருங்க. நான் எந்திரிச்சு முயற்சி பண்ணேன், 2 தடவை அவங்க என்னை உட்கார வச்சுட்டாங்க.